Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ரெக்கார்டிங்க்கு ஆள் வந்து பொன்னி தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க ஜெயந்தி. அது தெரியாமல் வந்து இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இன்னும் வரலையா, ரெக்கார்டிங்க்கு நேரமாக வரணும் அப்படின்னு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்க மாப்பிள்ளைகிட்ட இது மாதிரி சரி ஓகே வேறு ஆளை வச்சு நம்ம பாடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பாட அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, பாடிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க போல. பொன்னி ஒரு ஆட்டோ வந்து மறிக்கிற மாதிரி மறித்து செக் பண்ணுற மாதிரிலாம் இது செக் பண்ணி ரொம்ப பதட்டமாக சீக்கிரம் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா செக் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதையெல்லாம் மீறி கரெக்டான டைமுக்கு கொஞ்சம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸில் மேனேஜர்கிட்ட போயிட்டு இது மாதிரி சொன்னோன்னே, மெயின் பாடகர் இவங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, உள்ளே இருக்கிற ஜெயந்தி பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து பார்க்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சாக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நீயா நீயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம சாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஜெயந்தி ஆல்ரெடி வந்து பொன்னி மேலே பொறாமையாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க பாடி முன்னேறிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்மளுக்கு போட்டியாக வந்துடுவாங்கட்டு இப்போ சாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போகுது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.